எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ சம்மர் தொடங்கிடுச்சிங்க. இனிமே வந்து நம்ம களத்தில் இறங்க வேண்டியது தான். நம்ம கேழ்வரகு கூழ், கேழ்வரகு களி, இந்த சிறுதானியத்தை வச்சு நீங்கள் செஞ்சுக்கங்க, ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் கொடுத்து பழகுங்க. குழந்தையிலே நாங்கள் நாக்கில் தடவிடுவோங்க. ரெண்டு வயசாக இருக்கும்போது குழந்தைங்களுக்கு அந்த கூழ் களிலாம் நாக்கில் லைட்டாக தடவி விடுவோம். குழந்தைங்க வந்து அது பிடிச்சிரும். அதனால் வளர வளர அவங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கொடுத்து பழகுங்க. ரொம்ப ஹெல்த்திங்க கேழ்வரகு மாவு. இப்போ சம்மருக்கு நம்ம இந்த மாதிரி தாங்க சாப்பிட்ணும். களி, கூழ் இந்த மாதிரி அடிக்கடி செய்யுங்க. சிறுதானிய அரிசி வச்சு செய்யுங்க. இப்போ வந்து நான் வந்து சாம அரிசியை நல்லா நாலஞ்சு தடவை கழுவிட்டேன். ஏன்னா ரொம்ப அழுக்காக இருக்குங்க சிறுதானிய அரிசி. இப்போ தண்ணி கொதித்தோடனே சட்டியில் செய்யலான்னு ட்ரை பண்ணேங்க. ஆனால் சட்டியில் செய்ய கொஞ்சம் பயம்தான். அப்போல்லாம் ஆயா செய்வாங்க. சரி நம்மளும் சட்டியில் செய்வோம். ரெண்டு சட்டி வாங்கினேன். இப்போ அதில் தான் சாதம் வடிக்கிறேன், குழம்பு வைக்கிறேன். என்னோடய முன் இதுக்கு முன்னாடி வீடியோலேயும் சட்டியில் தான் பண்ணியிருப்பேன். இப்போ பாருங்கள், சாம அரிசி ஒரு பா சீக்கிரமே வெந்துருங்க. ஒரு பாதி வெந்தால் போதும். இந்த மாவை வந்து நூறு கிராம் சாம அரிசிக்கு இரநூறு கிராம் மாவு எடுத்தேங்க நான். இப்போ பாருங்கள், ஒரு ஆஃப் ஆஃப் பாயில் வெந்த உடனே நம்ம மாவை வந்து இந்த இரநூறு மாவை அப்படி அதில் சேர்த்துருங்க. எதுவுமே கிளறலாம் வேணாம், அப்படியே மூடி வெயிட்டு வச்சுருங்க. நல்லா இருபது நிமிஷம் ஆகட்டுங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் கொஞ்சம் தண்ணி கிண்ணத்தில் சூடு பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப கொதிக்க வேணாம், சூடு பண்ணால் போதும். நிறுத்திடுங்க. ஒரு ஒரு கிளாஸு ஒன்றரை கிளாஸு அப்படி சேர்த்துக்கங்க. தண்ணி இருக்கிறத பொறுத்து சேர்த்துக்கங்க. ஏன்னா களிக்கு தண்ணி அதிகமாகவும் வேணாம், சட்டினும் தண்ணி இழுத்துரும். அதுக்காக நான் பக்கத்தில் சுட வச்சேன். இப்போ வந்து நம்ம மாவு நல்லா இருபது நிமிஷத்துக்கு வேகுங்க. அதுக்கப்புறம் தட்டை திறந்துட்டு கல் உப்பு போட்டு அரை உப்பு சேர்த்தா போதும். ஏன்னா குழம்பு தொட்டு சாப்பிடும்போது உப்பு அதிகமாக இருக்கும். நான் மிளகு பூண்டு குழம்பு வச்சுருக்கேன். அதுக்கு அதனால தான் இன்றைக்கி களி செஞ்சேன். நமக்கு அந்த குழம்பு துவையெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் களிக்கு. கீரை கடையிலன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எப்படி வேணால் சைட் டிஷ் வச்சுக்கலாம். ரொம்ப மட்டன் குழம்பு கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்ச நேரம் வந்து ஸ்டவ் நிறுத்திட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. கொஞ்சம் சூடு ஆறினோடனே, நம்ம சூடு ஆறலைங்க, ரொம்ப சூடு தான். தண்ணி வந்து ஒரு தட்டில் ஊற்றிக்கங்க, அரை கிளாஸ் அளவுக்கு ஊற்றிக்கங்க. இப்போ கரண்டியில் ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு அதில் தொட்டு தொட்டு கரண்டியில் எடுத்து எடுத்து அப்படியே நீங்கள் வச்சுருங்க. ஏன்னா எனக்கு இப்படி தாங்க தெரியும். இந்த மெத்தடு வேணால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கையிலெல்லாம் தொட்டுறாதீங்க, ஈய மாதிரி ரொம்ப கொதிக்கும். ஆறினோடனே கொஞ்சம் ஆறினோடனே சூப்பராக சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.